ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து mturk சம்மந்தமாக ஒரு வீடியோ வந்து போடலான்ட்டு ஐடியா பண்ணி இப்போ ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கிரிப்ட் யூஸ் பண்ணுவீங்க. ரெண்டு எக்ஸ்டென்ஷன் யூஸ் பண்ணுறோம். ஒன்று வந்து பேண்டா கிரேசி மேக்ஸு, இன்னொன்று வந்து ஹிட் ஃபைண்டர். ஹிட் ஃபைண்டர் எதில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். mturk சூட்டில் ஹிட் ஃபைண்டர் இருக்குது, ஹிட் கேச்சர் இருக்குது. இது ரெண்டையுமே வந்து சேர்த்து யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, தனியாக யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஒன்று mturk suit மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, இல்லை அப்படின்னா பேண்டா கிரேசி மேக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. mturk suit மட்டும் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இதுலேயே ஃபைண்டர் கேச்சர் ரெண்டுமே இருக்கிறனால உங்களுக்கு தனியாக வந்து வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. இதை ஒன்றை வச்சே நம்ம வந்து ஹிட்டு ஃபைண்டும் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு அந்த ஒன்ஸு இல்லாட்டி பேண்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பட்டன் இருக்கும். அது ரெண்டில் வந்து எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எம்டிஎஸ் பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெனிஃபிட் இருக்குது. பேண்டா கிரேசி மேக்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பேண்டா கிரேசி மேக்ஸு ஒன்லி வந்து ஹிட்டு வந்து கேட்ச் பண்ணுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஆனால் வந்து எக்ஸ்ட்ரா நமக்கு என்ன தேவைன்னா ஃபைண்டை ஃபைண்ட் பண்ணுறதுக்கு தேவை. அதுக்கு என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹிட் ஃபோர்க்கர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரிப்ட் இருக்குது, அதை யூஸ் பண்ணுறாங்க. அது எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ வந்து நீங்கள் பார்க்காதவங்க பாருங்கள். அந்த ஹிட் ஃபோர்க்கரில் வந்து மெயினாக வந்து எது கொடுத்தா உங்களுக்கு ரன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஏபிஐ கீன்னு இருக்கும். அந்த ஏபிஐ கீ வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டர்க்கர் வியூன்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்கும். அந்த டர்க்கர் வியூ வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து கீழே அவங்களே வந்து அந்த அக்கௌண்ட் பேஜில் நம்ம போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த ஏபிஐ கீ கொடுத்துருப்பாங்க. அது வந்து ட்ரையல் தான், ஒன் மந்த்துக்கு மட்டும்தான் வரும். அடுத்தது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அடிஷ்னலாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே வருவாங்க. இல்லை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஹிட் ஃபோர்க்கர் வந்து அப்படி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வந்து இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், நான் வந்து ஹிட் ஃபைண்டரும் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அப்புறம் வந்து பேண்டா கிரேசி மேக்ஸும் யூஸ் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நீங்கள் மினிமம் வந்து அஞ்சுலேருந்து பத்து செகண்டு வைக்காமல் நீங்கள் ஒரு செகண்ட் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிஆர்இன்னு சொல்லுவாங்க. பிஆர்இ அப்படின்னா பேஜ் ரிக்வஸ்ட் எரர் எரர்னு சொல்லுவாங்க. அந்த பேஜ் ரிக்வஸ்ட் எரர் வந்து வரக்கூடாது. அப்படி வந்தாலே வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து சர்வே பிஸின்னு சர்வர் பிஸின்னு வரும். சர்வர் பிஸின்னு வரும்போது உங்களுக்கு வந்து கே கேப்சா கேட்கும். இந்த மாதிரி அடிக்கடி கேப்சா கேட்கறம்போது உங்களுக்கு ரொம்ப டேஞ்சரான ஜோனில் இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால் எந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது. ஒரு செ ஒரு செகண்ட் வைக்கக்கூடாது ஃபைண்டருக்கு. ஃபைண்டருக்கு எப்போவுமே வந்து அஞ்சு செகண்ட்லேருந்து பத்து செகண்ட் வரைக்கும் வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறேன். ஏன் அப்படின்னா சில பேர் வந்து ஃபைண்டரு ப்ளஸ் வந்து பேண்டா கிரேசி மேக்ஸ் ரெண்டையும் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டைமில் இது வந்து அதிகமாக தான் வச்சாகணும். கம்மியாக வைக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்இன்னு போட்டிருக்கு பாருங்கள், இங்கேயே வருது பாருங்கள், number of the P R Es receive when fetching Panda pages from mturk. இது mturk என் பேஜை வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, கேட்ச் பண்ணுறதுக்கு அந்தந்த எந்த இடத்துல வந்து இந்த ஹிட்டோடைய பேஜ் இருக்குது, லிங்க் இருக்குதோ அந்த லிங்க்கை ஃபைண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். இங்கேயும் ஃபைவ் மினிட் இருக்கும், இங்கேயும் ஃபைவ் மினிட் இருக்கும். ரெண்டுமே அட் அ டைமில் ஃபைண்ட் ஆகிறதுனால ரெண்டுமே வந்து ஒரு செகண்ட் வச்சுருக்கும் போது கண்டிப்பாக வந்து பேஜ் லோடிங் எரர் வரும். ஸோ அந்த எரர் வர்றது தான் வந்து பேஜ் ரிக்வஸ்ட் எரர்னு சொல்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் செகண்ட்லேருந்து டென் செகண்ட் வரைக்கும் இங்கே வைக்கணும். இங்கே வந்து நீங்கள் வந்து நார்மலாக டிஃபால்ட்டாக என்ன இருக்குதோ அதை வச்சாவே போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எரர் வராது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஹிட்டும் நமக்கு வந்து லேட் ஆகாமல் கேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைண்டர்லேயும் வந்து அது பாட்டுக்கு நீட்டாக வந்து உங்களுக்கு ஃபைண்ட் ஆகி புது புது ஹிட்டு என்னென்ன வந்திருக்கு, அவைலபிள் இருக்கோ அது வந்து ஷோ ஆகும். இந்த இடத்துல ஷோ ஆனதுக்கப்புறம் நமக்கு வந்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ இந்த இதை இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி வந்து இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது, நான் அடுத்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக சொல்கிறேன். இப்போ வந்து ஏன் வந்து இதை கொடுக்கணும், ஏன் இதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது, அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.